காலை 7 மணிக்கு 13ஆம் நம்பர் எண்ணில் இருக்கிற மைக் சின்னத்துல உங்கள் கோபத்தை மொத்தமாக காட்டுங்கள். மத்ததை அண்ணன் சீமானுடைய தம்பிகள் நாங்கள் பார்த்துக் கொள்வோம். ஒரு வாய்ப்பு, தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கு கிடைக்கணும். திருப்பெரும்புதூர்ல தாம்பரத்துல நீ நிம்மதியா வாழணும். கஞ்சா ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுமைக்கும் கஞ்சாவினுடைய வேட்டையா காடாக மாறிடுச்சு. அதுவும் சென்னை போதை ஹப்புங்கிறான், கஞ்சாவுடைய ஹப்புங்கிறான். நான் சிறையில் இருக்கும்போது இதே தாம்பரத்தை சார்ந்த தாம்பரத்தில் இருக்கக்கூடிய வடநாட்டுக்காரர் 2 பேரும் என் கூட உள்ள உட்கார்ந்தான். அவன் சொல்றான், டேய் என்னடா வேலை பார்க்கற? டீ கடை வச்சிருக்கோன்றான். டீ கடை வச்சிருக்கின்ற கஞ்சா கேஸ் உள்ள வந்திருக்க. நாங்க பகல்லே டீ ஊத்துவோம், நைட்டு கஞ்சா விற்போம். சரி, எப்படி கடத்தி கொண்டு வருவாய்? நாங்க மாசம் 2 முறை ஊருக்கு போவோம். சரி, ஊருக்கு போகும்போது 2 பை கொண்டு வரும் ட்ரெயின்ல. ஆமா, 2 பையில 10 10 கிலோ எடுத்து வருவோம், வந்து வித்துட்டு திருப்பி போயிட்டு வருவோம். சரி, யாரும் பிடிக்க மாட்டாங்களா? நாங்க ட்ரெயின்ல டிக்கெட்டும் எடுக்க மாட்டோம். ஆனா அவனுக்கு தெரிஞ்சிருப்பாருங்க, தமிழ்நாட்டுல ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்காம வந்தா தமிழ்நாட்டுல பொழைச்சிக்கலாம்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா டிக்கெட்டே அவன் எடுக்கிறது இல்ல. வந்துடுறான், 10 10 கிலோ கொண்டு வந்து வித்துட்டு போறான். தாம்பரத்தில் கூடிய வடநாட்டு கடை டீ கடை முழுக்க முழுக்க கஞ்சாவை போட்டு டீயே விற்கிறான். அதனால எங்களுக்கு காலையில டீ அடிச்சு அப்படி சொல்லு மாப்பிள்ள அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. அப்ப அதை ஒழிக்கணும். போதையை இவன் ஒழிக்க மாட்டான். ஏன்னா அவன் போதை கடத்துறவனே பக்கத்துல படுக்க போட்டு வச்சிருக்கிறான். எவன் காசு கொடுத்தாலும் வாங்கிறதுங்க. அது என்ன காசு, ஏது காசு, அது என்ன வித்த காசு, பணம் கொடுத்தா போதும். மழை நல்லா இருக்கியா மழை அப்படின்னு வாங்கிடுவாங்க. ஜபரு ஜாதிக்கு நல்லா இருக்கியா 2000 கோடி. அவன் பஞ்சா வித்தானா, மெத்து வித்தானா, அபின் வித்தானா, ஹெராயின் வித்தானா, எதை பத்தி இல்லை. இப்ப திருநனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஐயோ நம்மளை என்கொயரி கூப்பிட்டுருவாங்களோ, என்சிபி தூக்கிடுவாங்களோ இப்ப பயந்துகிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம வரிசையா படம் எடுத்தாங்க, என்ன ஒரு படம் கூட ஓடல. நாங்களும் ஒரு படம் எடுத்தோங்க, அண்ணன் கூட சேர்ந்த அமீரானு. அந்த ஒத்த படத்தை எடுக்க நாங்க மொத்த செலவையும் மொத்த வருமானத்தை இழந்துட்டோம். இவன் படமா எடுத்து தள்ளுறானு எப்படின்னு பார்த்தா பூரா மெத்து வித்த காசு, பூரா அபின் வித்த காசு, பூரா ஹெராயின் வித்த காசு. ஹன்சிகா மோத்வானி, நயன்தாரா, நிவேதா பெத்துராஜ் வரிசையா படமா போட்டு தள்ளினாங்க. அத்தனை என்ன போதை பொருள் வித்த காசு. போதை பொருள் விற்பவன் எப்படி கஞ்சாவை தடுப்பான்? கஞ்சா வேட்டை 1.0 2.0 என்று இவன் கொண்டு வந்ததே மெத்தையும் அபினையும் ஹெராயினை விற்க. இப்ப கஞ்சாவை தடுத்துட்டா மெத்துக்கு போய் தான் ஆகணும். சென்னை முழுக்க இருக்கிற கிளப்புல, பார்ல, பப்புல இரவு முழுக்க ஆட்டத்தை போட்டு இந்த மெத்த விற்கிற கும்பலை ஒழிப்பதற்காக நடக்கிற தேர்தல் தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலோடு இந்த குடும்ப ஆட்சிக்கு, இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட ஆட்சிக்கு நாம் முடிவு கட்டணும். நம்மளை வெள்ளத்துல தவிக்க விட்ட ஒட்டுமொத்தமாக குடும்ப திமிரோடு நடக்கிறான். திமிரு திமுக காரன் திமிரோடு இருக்கிறான். அந்த திமிரை உடைக்கணும்னா கிடைத்திருக்கிற வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்ல பிஜேபி குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருக்கு. நான் மரியாதைக்குரிய அண்ணாமலைட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டு முடிக்கிறேன். திமுகவுடைய ஊழலை பற்றி பேசுகிற அண்ணாமலை, செந்தில் பாலாஜியை பற்றி பேசுகிற அண்ணாமலை, ஏவா வேலுவை பற்றி பேசுகிற அண்ணாமலை, ஜெகத் ரட்சகனை பற்றி பேசுகிற அண்ணாமலை, தங்கம் தென்னரசுவை பேசுகிற அண்ணாமலை எதற்காக தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளையை பற்றியோ ஆற்று மணல் கொள்ளையை பற்றியோ மலை கொள்ளையை பற்றியோ பேசுறது இல்ல? ஏன் மணல் ரத்தனம் குறித்தோ மணல் கரிகாலன் குறித்தோ மணல் SR Ramachandran குறித்தோ பேசுறது இல்ல? ஏன் பேசுறது இல்லைன்னா, கோயம்புத்தூர் நீலகிரி தொகுதியில 4000 கோடி ரூபாய மணல் கரிகாலனும் ரத்தனமும் சேர்ந்து இறக்கி இருக்காங்க. ராமச்சந்திரனும் இறக்கி அண்ணாமலையும் இந்த எல்முருகனையும் வெல்ல வைப்பதற்கு கோயம்புத்தூர் தோட்டத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு பணப்பட்டு இருந்துகிட்டு. நேர்மையின் சிகரம், எளிமையின் சிகரம், ஊழலை ஒழிக்க வந்த அண்ணாமலை, எங்க அண்ணன் சொன்ன மாதிரி உனக்கு உண்மையிலேயே நீ யார்ட்டையும் கை நீட்டல, நான் மணல் ராமச்சந்திரன் பணம் வாங்கல, ஆருத்ரால பணம் வாங்கலனா குழந்தை ராமர் மீது சத்தியம் செய்து நான் எந்த மணல் கொள்ளைட்டையும் காசு வாங்கல என்று சொல்ல முடியுமா? நாங்க சொல்லுவோம், தமிழ்நாட்டில் எந்த தனியார் முதலாளியிடத்திலும் கை நீட்டாத ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். நாங்க தைரியமா சொல்லுவோம். பிச்சை எடுத்து நடத்துறோம், பிச்சை எடுத்து. நீ சொல்லுவியா எளிமையின் சிகரம் 8 லட்சம் ரூபாய் எங்களுக்கு மாசம் செலவாகுது, அது என் நண்பர்கள் தர்றாங்க. நாங்க நண்பர் இப்பதான் தெரியுது. நண்பர் யார் தெரியுமில? வேதாந்தா. அந்த நண்பர் யாரு தெரியுமில? லாட்ரி மார்டின். அந்த நண்பர் யாரு தெரியுமில? ராமச்சந்திரன். மணல் ராமச்சந்திரன் பணம் வாங்கிட்டு என் மண் என் மக்கள்ங்கிறீங்க. என் மண் என் மக்கள் என்று இங்கே உரிமை கொண்டாடுகிற ஒரே தலைவர் எங்க அண்ணன் சீமான் சொல்லலாம். என் மண் என் மக்கள் என்று. என்னால் ஆட்சி மணல் கொள்ளைக்காக, கனிம வள கொள்ளைக்காக, தமிழ்நாட்டுடைய இயற்கை வள சுரண்டலுக்காக களத்தில் நிற்கிறார். ஸ்டெர்லைட், மீத்தேனு, ஹைட்ரோ கார்பனு, 8 வழிச்சாலை, பரந்தூர் விமான நிலையம் என்று தொடர்ச்சியாக மக்கள் போராட்டத்தில் நிற்கிற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அண்ணன் சீமானை நான் புகழ்வதல்ல, எதிரிகள் கூடாரத்திலிருந்து தேசிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட மோடியை ஆதரிக்கக்கூடிய மாரிதாஸ் சொல்கிறார், தமிழ்நாட்டில் 13 ஆண்டு காலம் எல்லா போராட்டத்திலும் என்ற ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான் என்று எங்களுடைய எதிரிகள் கூடாரத்திலிருந்து ஒருத்தர் பாராட்டுறான். இதாண்டா தலைவன். எதிரிக்கும் இவன் நேர்மை பிடிக்கும், உலக ராணுவமே இவன் வீரம் கண்டு பயக்கம் என்ற தலைவர் பிரபாகருடைய தம்பி சீமானை எதிரிகள் கொண்டாடுறான். வா களத்துல நேருக்கு நேர் மோதி பார்ப்போம். சும்மா இந்த பூச்சாண்டி காட்டுறது, கட்சியை அழிச்சிருவேன், சின்னத்தை ஒழிச்சிருவேன், அதெல்லாம் நடக்காது. நீ மைக் இல்ல, ஸ்டேப்லர், குண்டூசி, எந்த சின்னம் கொடுத்தாலும் தமிழ்நாட்டில் நாம் தமிழ் கட்சிக்கு 1 கோடி வாக்குகள் போடுறதுக்கு மக்கள் தயாராயிட்டான். ஆனாலும் இந்த சின்னம் ஏற்கனவே இருந்த எல்லா சின்னங்களையும் தூக்கி சாப்பிட்டு விட்டது. ஏனென்றால் இதுவரைக்கும் கருணாநிதியின் பொய்யை கேட்ட மைக்கு, ஸ்டாலினுடைய பொய்யை கேட்ட மைக்கு, உதயநிதி ஸ்டாலினுடைய பொய்யை கேட்ட மைக்கு, மோடியின் அண்ட புழுக ஆகாச புழுகை கேட்ட மைக்கு முதல் முதலாக செந்தமிழன் சீமானுடைய உண்மையை கேட்க வந்திருக்கிறது. அந்த உண்மைக்கு, அந்த நேர்மைக்கு, நல்ல தலைமைக்கு எடுத்துக்காட்டா இருக்கிற இந்த மைக்கிலே வாக்களியுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஐயா, தமிழ் சிறுபான்மை மக்கள் நல கட்சியினுடைய பேராயர் சாமுவேல் ஏசாஸ் ஐயா அவர்கள் உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அண்ணன் உட்பட அனைத்து ஸ்ரீபெரும்புதூர் வாக்காளர் பெருமக்களுக்கு முதற்கண் என் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு பேராயராக என் கருத்தை இங்கு நான் பதிவு செய்ய வந்திருக்கிறேன். அநேக அரசியல் கட்சிகள் ஆரம்பித்து நாங்கள் பல தலைவர்களோடு களத்திலே நின்ற காலத்திலே ஒரு கட்சியிலே போய் ஒரு முறை சீட்டு கேட்பதற்காக போனோம். அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு சீட்டு கொடுக்க முடியாது, ஏனென்றால் நாங்கள் பின்னால் சொல்லுகிறோம் என்று சொன்னார்கள். என்ன பிரச்சனை என்று பார்த்தேன். என்னவென்று சொன்னால், இன்று வாக்காளர் பெருமக்களிடத்திலே நான் சொல்ல போகிற ஒரே ஒரு காரியத்தை நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள். ஏன் தரவில்லை என்று சொன்னால், நீதி நேர்மை எங்களுடைய அந்த பயோடேட்டாவை எல்லாம் படித்துவிட்டு, என்னையா இவர் ஒரு இடத்துல கூட திருடல, இவர் மேல ஒரு கேஸும் இல்லை, இவர் யாருக்கும் காசு வாங்கல, இவ்வளவு நேர்மையானவருக்கு நம்ம கட்சியில சீட்டு கிடையாதுன்னு சொல்லிட்டான். அப்ப அரசியல் என்றால் ஒரு திருட்டு கூட்டம், ஒரு திருடன் லஞ்சம் வாங்க வேண்டும், மணல் கொள்ளை அடிக்க வேண்டும், ஊரை அடித்து உலையில் போடுகிறவனுக்கு தான் சீட்டு கொடுப்பார்கள் என்று சொல்லி அந்த நாளிலே கேட்டு நேர்மையான அரசியல்வாதிகள், உண்மை உள்ளவர்கள், இந்த தேசத்தை தூய்மைப்படுத்த வேண்டும், இந்த தேசத்தில் இருக்கிற அழுக்குகளை தோய்த்து வெளுத்து இந்த தேசத்தை ஒரு நல்ல நாடாக மாற்ற வேண்டும் என்றால், ஒரு பரிசுத்தம் உள்ள தேசத்தின் மேல் அக்கறை உள்ள ஒரு நல்ல தலைவன் வேண்டும் என்றால், அந்த நல்ல தலைவன் யார் என்று தேடி கடைசியிலே கண்டுபிடித்ததுதான் அருமை அண்ணன் செந்தமிழர் சீமான் என்ற ஒரு மனிதன் தான். இந்த தேசத்திலே வந்தால் அழுக்கான இந்த தமிழ்நாட்டை அடித்து துவைத்து ஒரு நல்ல ஒரு வெளுத்து போட்டு வெண்மையாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்ததால் தான் கிறிஸ்துவர்கள் இன்று ஒரு பெரிய மனமாற்றத்துக்கு வந்திருக்கிறோம், பரிசுத்தத்தை விரும்புகிறோம். நீங்க ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் பாருங்க. எங்களுடைய அருமை சகோதரன் ஸ்ரீபெரும்புதூர் வாக்காளர் இந்த தேர்தலில் நிற்கிற சகோதரனுடைய பயோடாட்டா எடுத்து பாருங்க, எதிராளிகளை எடுத்து பாருங்க. 10 கேஸுக்கு கீழே இருந்தா அவனுக்கு சீட்டே கிடையாது எந்த கட்சியிலும். நீ கொலை செய்திருக்கணும், கொள்ளை அடிச்சிருக்கணும், திருடணும். எந்த ஒரு கிளீன் நோட் என்று சொல்வார்கள், எந்த ஒரு பின்புலமே, எந்த ஒரு தவறான செயலில் ஈடுபடாத அத்தனை வேட்பாளர்கள், 40 வேட்பாளர் இருக்கிற என்றால் 40 பரிசுத்தவான்களை நிறுத்தின ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி என்பதனால் தான் கிறிஸ்தவர்களாக நாங்கள் அவர் பின்னாலே நிற்கிறோம். எவனா ஒருத்தன் சொல்ல முடியுமா தைரியமா? அண்ணன் திருடன் என்று பேசிவிட்டார் என்று எல்லாரும் வந்து அப்படியே வருத்தப்பட்டு அழுது கொண்டு இருக்கிறான். இன்னைக்கு திருடனை திருடன் தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர்களுக்கு நான் கிறிஸ்துவனாய் இருந்து ஒரே ஒரு சொல்லுகிறேன், பிஜேபி வந்துவிடும், பிஜேபிக்கு பி டீம் என்று சொன்னார்கள். இன்று திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் சண்டை, யார் எனக்கு பிஜேபிக்கு பி டீம், திமுகவா அண்ணா திமுகவா என்று சொல்லி இவங்களே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நல்ல வேளை நாம் தமிழரை விட்டு விட்டார்கள்.
எங்களுக்கு அது ஒரு பெரிய வெற்றி இந்த தேர்தலில். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்துச்சு, யார் போய் அவனுக்கு கூஜா தூக்குவது என்று சொல்லி. ஏனென்றால் இந்த நாட்டில் நடக்கிற அத்தனை அநியாயங்களுக்கும் அத்தனை அக்கிரமங்களுக்கும் இந்த ரெண்டு திருட்டு திராவிட கட்சிகளும், இதற்கு ரெண்டு திருட்டு திராவிட கட்சிகளுக்கு சுவை துடைத்து நாக்கை வழித்து அவர்களுக்கு உள்ள எல்லா காரியங்களுக்கும் துணை நின்ற பிஜேபிக்கும் காங்கிரஸ் என்ற இரண்டு பெரிய கட்சிகளுக்கு துணையாய் போன திமுக அண்ணா திமுக கட்சியை இந்த தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்க வேண்டும் என்றால் செந்தமிழ் சீமானுடைய இந்த மைக் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிப்பீர்கள் என்று சொன்னால் இந்த சின்னம் தான் இவர்களை இந்திய தேசத்தை விட்டு தமிழ்நாட்டை விட்டு துரத்தப் போகிற ஒரே சின்னம் என்று சொல்லி நாங்கள் எல்லாம் ஆலயங்களிலே பிரசங்கிக்கும் போது நல்லதை பேச வேண்டும், நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லும் போது ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு காரியத்தை நான் வெளியிட்டேன். ஒரு சின்ன ஒரு நோட்டு தான். ஒரு வீட்டிலே ஒரு எலி தேங்காயை திருடி விட்டது என்று சொன்னால் அந்த எலியை விஷம் வைத்துக் கொல்ல தெரிகிற வீட்டில் இருக்கிற மூளை உள்ள நாம் இந்த தேசத்தையே திருடுகிறானே, இந்த தேசத்தில் உங்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறானே, நம்முடைய நாட்டையே திருட்டு நாடாக மாற்றினானே, இவனை எல்லாம் என்ன செய்வது என்று சொன்னால் இவனை கொல்ல வேண்டுமான்னு ஒருத்தர் கேட்டாரு. எலியை கொல்லுவதை போல் இவனை கொல்லணுமா? வேண்டாம் வேண்டாம். அந்த வருகிற 19ஆம் தேதி அந்த மைக் சின்னத்திலே ஒரே ஒரு வாக்கு நீங்கள் செலுத்துவீர்கள் என்று சொன்னால் அத்தனை எலிகளும் செத்த எலிகளாக மாறி போய்விடும். இந்த தேசம் ஒரு பரிசுத்தம் உள்ள, ஒரு ஜீவன் உள்ள, ஒரு நல்ல நாடாக மாற வேண்டும் என்றால் செந்தமிழ் சீமான் அவர் கரங்களை பலப்படுத்துங்கள் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஐயா மருத்துவர் வே. ரவிச்சந்திரன் அவர்களை அன்பு கூர்ந்து மேடைக்கு அழைக்கிறோம். காலம் நமக்களித்த கையிருப்பு, தமிழ் பகை முடிக்க வந்த பெரும் நெருப்பு, 13 கோடி தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை, தலைவர் தந்த தமிழ் கொடை, அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு.
நிறைந்த அன்பு கொண்டு நாங்கள் நெஞ்சார நேசிக்கின்ற எங்களின் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கெங்கோ பிறந்து எங்கெங்கோ வளர்ந்து வந்து ஒரே நோக்கத்திற்காக ஒன்றிணைந்து நிற்கிற நாம் தமிழர் தம்பி தங்கைகளே, நாளைய என் தமிழ் சமூகத்தை வலிமை மிக்க வளமை மிக்க ஒரு தமிழ் சமூகமாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, நாம் எதற்காக இங்கே வந்தோம்? உலகில் பல்வேறு இனங்கள் எல்லோரும் அவரவர் தாய்மொழியில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக்கொண்டிருக்கிறோம். உலகின் முதல் மாந்தன் தமிழன், அவன் பேசிய முதல் மொழி தமிழ். தன் ஆய்விலே நம்முடைய தாத்தா தேவநேய பாவாணர் நிறுவுகிறார். தமிழ் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தது. இது நம்முடைய தாத்தா தேவநேய பாவாணர். ஆதியில் மனிதன் காடுகளில் இருந்து இடம்பெயரத் தொடங்குகிற போது அவன் பேசிய மொழியில் இருந்த ஒலி வடிவமும் எழுத்து வடிவமும் இன்றும் அப்படியே தமிழில் காண கிடக்கின்றன என்று கால்டுவெல் போப் அவர்கள் சொல்கிறார்கள். அது 80,000 ஆண்டுகளுக்கு மூத்தது என்கிறார். எந்த மொழியின் துணையுமின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர்தனி செம்மொழி ஒன்று உலகில் உண்டென்றால் அது தமிழ்தான். அப்படிப்பட்ட எங்கள் மொழி, மற்றவர்களுக்கு மொழி என்பது ஒரு தொடர்பு கருவி, எங்களுக்கு உயிர். தமிழ் எங்கள் முகம், எங்கள் முகவரி, எங்கள் அடையாளம், எங்கள் இலக்கியம், எங்கள் வரலாறு, எங்கள் வாழ்வியம் எல்லாம். எல்லா மொழிகளும் மனிதனால் பேசப்பட்டது. உலகில் தமிழ் மட்டும்தான் இறைவனால் பேசப்பட்ட மொழி. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று எங்கள் புரட்சி பாவலன் பாடுகிறான். தமிழுக்கு ஏன் அமுதென்று பேர்? தமிழுக்கும் அமுது, அமுதுக்கும் அமுது என்று பேர். அதுபோல தமிழுக்கும் அமுது என்று பேர். நீங்கள் வேகமாக தமிழ் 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 என்று சொல்லிக்கொண்டே வந்தால் அது அமிழ்து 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 என்று கேட்கும். அமிழ் தமிழ் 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 என்று சொல்லிக்கொண்டே வந்தால் அது தமிழ் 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 என்றே ஒலிக்கும். அதனால்தான் தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடினார். எங்கள் உயிருக்கு நேரான எம் உயிர் தாய்மொழி தமிழ் சிதைந்து அழிந்துவிடக் கூடாது என்பதற்காகவே அதை காக்க நாங்கள் இங்கே வந்தோம்.
உலகிற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு மூத்த இனம் இருக்க இடமல்லாமல் நிற்க நாதியற்று தாய் நிலத்திலே உரிமை இழந்த அடிமையாக வாழ்வதை பார்த்து சகித்துக் கொண்டு இருக்க முடியாமல் அடிமை தலையறுக்க அன்னை தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் கிளர்ந்து எழுந்து அதனாலேயே நாங்கள் இந்த களத்திற்கு வந்தோம். ஏன் வந்தோம்? எதற்காக வந்தோம்? எங்களுடைய தொன்று தொட்ட வேளாண்மை, எங்களுடைய பாரம்பரிய விதைகள் எல்லாம் தொலைந்து போன பிறகு அதை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்கிற பெரும் வேட்கையில் இந்த பிள்ளைகள் இந்த களத்திற்கு வந்தோம். வேளாண்மை செய்து மீண்டு விடலாம் என்று இந்த நாட்டு மக்கள் நினைத்தால் அதற்கும் வாய்ப்பில்லை. ஏனென்றால் விதைகள் இல்லை. விதைகள் இல்லாத ஒரு இனம் எப்படி மீட்சியிடும்? உங்களிடத்தில் கத்தரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, சுரக்காய், பூசணிக்காய் இதுக்கான விதைகள் இருக்கிறதா? இல்லை, இல்லை. கடையில் வாங்க வேண்டும். கடையில் வாங்கி விதைப்பீர்கள், முளைக்கும், பூக்கும், காய்க்கும், பழுக்கும், விதை இருக்கும். அதுக்குள்ளே எடுத்து மறுபடி போட்டால் முளைக்காது. ஏன்? மரபணு மாற்றப்பட்டு விட்டது. மரபணு மாற்றப்பட்ட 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 உணவை சாப்பிட்ட சாப்பிட சாப்பிட உன் மரபணுவும் மாறி போகும். அதனால் 13 ஆண்டுக்கு ஒரு முறை, 13 தலைமுறைக்கு ஒரு முறை மரபணு மாறிடும் என்கிறார்கள். மரபணு மாற்றப்பட்ட உணவை உண்டு கொண்டே வந்தால் மானுடனுக்கும் மரபணு மாறிவிடும், போர்க்குணமற்று போகும். முதலில் நாகரீகம் அடைந்த இனம் போர்க்குணமற்று போகுங்கிறான். முதலிலே பண்பாடு அடைந்த இனம், நாகரிகம் அடைந்த இனம் போர்க்குணமற்று போகுங்கிறான். அப்படி உலகில் மூத்த இனமாக இருக்கிற தமிழினம் இன்று போர்க்குணமற்று இருப்பதற்கு காரணம் அதுவும் ஒன்று. தமிழ் பேரினம் வீழ்ந்ததற்கு புறப்பகை அல்ல, தன்னினப்பகை. தன்னினப்பகை. சாதி மத உணர்ச்சிகளால் பிளந்து பிரிக்கப்பட்டு தான் உயர்ந்த சாதி அவன் தாழ்ந்த சாதி என்ற தன்னினப்பகை, ஓர்மைப்படுத்த முடியாத உட்பகை, ஒரு தாழ்வு மனப்பான்மை, தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்ற இழி சிந்தனை, போர்க்குணம் இன்மை.
சொல்லி முடிக்க முடியாத அளவிற்கான திரை கவர்ச்சி, அளவு கடந்த திரை கவர்ச்சி, கொடுமையான சாதி மதப்பற்று, இதெல்லாம் சேர்ந்துதான் தமிழ் பேரினத்தை வீழ்த்திவிட்டது. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, ஒரு எளிய கேள்வி. முதலில் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா? மனிதனின் உழைப்பில் இருந்து தோன்றியது மொழி. அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். முதலில் தோன்றியது மொழி இனம். மிக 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 ரொம்ப பின்னாடி வந்தது சாதி மதம் என்ற கட்டமைப்பு. புரட்சி பாவலன், கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயே என்கிறான். அது ரொம்ப இடை வந்தது. இந்த மதங்களும் மார்க்கங்களும் எப்போது நம்மிடத்தை வந்தது என் உடன் பிறந்தவர்களே? ஒரு 2000 ஆண்டு, 2500 ஆண்டுகள், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இயேசு பிறப்பதற்கு, இயேசு பிறந்து 500 ஆண்டுகளுக்கு பின்புதான் ஆங்கில மொழியே உருவாகிறது. இயேசு பிறப்பதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழனின் தொன்மை இலக்கண நூலால தொல்காப்பியம் இருக்கிறது. எப்படின்னா எவ்வளவு மூத்த இனம் என்று பாரு. எங்களில் இருந்துதான் இறைவன் தோன்றினான். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போது நம்மளுக்கு முன்னாடி நிற்கிற ஒரே ஒரு சிக்கல் தான், நாம் மொழி இனமாக நிற்க போகிறோமா, சாதி மதமாக நிற்க போகிறோமா? இதுதான் நமக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனை. இப்ப என்னவா இருக்க போறோம்? எனக்கு மதம்தான் முக்கியம் என்பவன் எங்க ஓட்டு போடுவான்? பிஜேபிக்கு. சாதிதான் முக்கியம் என்பவன் எங்க போடுவான்? சாதி கட்சிகளுக்கு. இல்லை, நான் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தவன், நான் ஒரு தொல்குடி சமூகம், மிக மிக தொன்மையான இனத்தின் மகன், நான் தமிழன் என்று உணர்வன் எங்க ஓட்டு போடுவான்? மைக் சின்னத்துக்கு தான் போடுவான். இது மைக் இல்ல, துறை சொன்ன மாதிரி ஒரு தீக்குச்சியை கொடுத்தா கூட போடுவான், ஒரு தீப்பெட்டியை கொடுத்தா கூட போடுவான். அவனுக்கு சின்னம் முக்கியம் இல்லை, மான தமிழ் மக்களுக்கு உயர்ந்த எண்ணம் தான் முக்கியம், போற்றுவான். இப்போது இந்த சிக்கல்ல நீ தெளிவு பெறணும். இடை வந்த சாதியோடு நிற்க போறியா, இல்லை உன் முகமாக முகவரியாக அடையாளமாக இருக்கிற மொழி இனத்தோட நிற்க போறியா? இந்த நிலத்திற்குள் நான் தேவரு, நான் நாடாரு, நான் செட்டியாரு, நான் உடையாரு, நான் கோனாரு, நான் பிள்ளை, நான் முதலி, நான் குறவர், நான் வண்ணார், நான் மருத்துவர் குலம், நான் படையாச்சி, பறையர், தேவேந்திரர் எல்லாம் சொல்லலாம். இதை விட்டு கேரளாவில் போய் என்ன சொல்லுவ?
தேவர்னு சொல்லுவியா, நாடாருன்னு சொல்லுவியா, செட்டியாருன்னு சொல்லுவியா? இல்ல இங்கிருந்து ஆந்திரா போயிட்ட, இல்ல ஆந்திரால இருந்து பீகார் போயிட்ட, பீகார்ல இருந்து குஜராத் போயிட்ட, என்ன சொல்லுவ? அங்க போனா நீ யார் தெரியுமில்ல? South Indian. அப்ப என்ன பண்ண? Yes, I am South Indian. ஆம், நான் தென்னிந்தியன். திமிரோட சொல்லணும். அங்க என்ன? இதெல்லாம் இந்தியாவுக்குள்ள தான் நடக்கணும். நீ நல்லா கவனிச்சுக்கணும். இந்த சாதி சொல்லிக்கிறது இந்த தமிழ்நாட்டுக்குள்ள, இதை விட்டு வெளியில போனா உன் அடையாளம் ஒண்ணும் இல்லை. கேரளா போ, நீ யாரா இருந்தாலும் அவனுக்கு பாண்டி தான். தமிழ்நாட்டில இருந்து வந்துட்டியா பாண்டி, அவ்வளவுதான். இந்த நாட்டை விட்டு, இந்த மாநிலத்தை விட்டு வேலை போனாலே உனக்கு இந்த அடையாளம், சாதி அடையாளம் பொருந்தல, மதம் அடையாளமா இல்லை. ஆனால் இங்கே இருந்து நீ ஆஸ்திரேலியா அல்லது அமெரிக்கா அல்லது பிரிட்டன் ஏதாவது வேற ஒரு நாட்டுக்கு போனால் who are you? I am Hindu அப்படின்னா கை கொடுக்க முடியாது. போடா மண்டுன்னு தூக்கி அதை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டுருவான். ஐ ஆம் இஸ்லாம் கிடையாது, ஐ ஆம் கிறிஸ்டின் கிடையாது, ஐ ஆம் பிரெஞ்சு அப்படிதான் கை கொடுப்பான். ஐ ஆம் இங்கிலீஷ் அப்படிதான். போய் வேணா பார்த்து வா. அப்ப உலகில் நீ எங்கு சென்றாலும் உன்னுடைய சாதியோ மதமோ அடையாளம் அல்ல, நீ தமிழன் என்பதுதான் உன் அடையாளம். Who are you என்றால் நீ எந்த மொழியில் நீ ஐ ஆம் மேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. முடிவு பண்ணுவான், இவன் மேடுன்னு முடிவு பண்ணிடுவான், பைத்தியம் முடிவு பண்ணிடுவான். உன்னை மனிதன் என்று தெரிந்துதான் அவன் நீ யாருன்னு கேட்கிறான். நீ யார் என்ற கேள்விக்கு நீ எந்த மொழியில் பதில் சொல்ல போகிறாய் என்பதுதான் அவன் எதிர்பார்ப்பு. ஐ ஆம் சீமான் என்றால் ஆள் கருப்பா இருக்கான், இங்கிலீஷ்ல பேசுறான்னு பிறப்ப சந்தேகப்படுவான். அப்ப என்ன பண்ணு? நான் தமிழன், நான் தமிழன், என் பெயர் சீமான் அப்படின்னு சொல்லணும். நீ போய் பாரு, பிரான்ஸுக்கு போய் பாரு, ஒரு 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 வார்த்தை ஆங்கிலத்தில் உச்சரிச்சிட்டானா அங்கிருந்து எனக்கு அடிச்சு பேசு. காலடியில் இருக்கு பிரிட்டனுக்கு கீழே, பேச வச்சிருவாப்ப அவனை. அவனுக்கு இருந்தால் மொழி பற்று, தேசப்பற்று. அதே சீமானுக்கும் அவன் தம்பி தங்கைகளுக்கு இருந்தா மொழி வெறி, சாவனிசம், சரங்கு சொறி எல்லாம் சொல்லுவேன். நீ எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று. அப்படி முகமது தர்வீஸ் முழக்கத்தை முன் வைக்கல. எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று அப்படிதான் சொன்னான். அதை தான் நானும் சொல்றேன், எழுதுங்கள் என் நெற்றியில் நான் தமிழன் என்று அப்படிதான் நான் சொல்றேன். வெரி சிம்பிள் திங், ரொம்ப ஈஸி, ரொம்ப எளிதாவா, ரொம்ப எளிதாவா, கிட்டவா. நான் ஒன்னு சொல்றேன், பறையரை நிறுத்தினா படையாச்சி போட மாட்டான், படையாச்சி நிறுத்தினா பறையரை போட மாட்டான், எங்க ஐயா நிறுத்தினா பறையர் போட மாட்டான், எங்க அண்ணன் நிறுத்தினா படையாச்சி போட மாட்டான். ஆனால் உங்கள் மகன் நான் நிறுத்தினா ரெண்டு பேரும் ஓட்டு போடுவான். அது மாறுதல், அதுதான் மாறுதல். இதுவரை இருந்த திராவிட கட்சிகளுக்கு எம்ஜிஆருக்கு, தமிழர் அல்லாத எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா எல்லாருக்கும் படையாச்சியும் பறையாச்சியும் பறையனும் போட்டிருக்கான். ஆனால் ஒரு தமிழ் மகனுக்கு போடல, தமிழ் தலைவனுக்கு போடல. போட வச்சதுதான் தமிழ் தேசிய அரசியலின் வெற்றி, நாம் தமிழர் கட்சியின் வெற்றி.
நீ என்ன செஞ்ச? கட்சியை ஆரம்பிச்ச 2010 தூக்கி ஐயா உள்ள போட்டார். தொடர்ச்சியா போட்டிருந்தாரு. அப்ப கட்சியை ஆரம்பிச்சோம். தூக்கி வேலூர்ல என்னை கொண்டு அடைச்சார். புழல்ல அடைச்சிட்டார், புழல்ல அடைச்சிட்டார். அவசர அவசரமா என்ன நினைச்சாரு தெரியும், திருப்பி கதவை திறந்து வேகமா வாங்க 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 எடுங்க பெட்டியெல்லாம் எடுத்துக்கொண்டு திருப்பி ஏத்தி வண்டி வேகமா ஓடிச்சு. எங்கடா கொண்டு போறாங்கன்னு நினைச்சேன். வேலூர்ல கொண்டு அடைச்சாங்க. வேலூர்ல அடைச்சா இரவுல அண்ணனை கொண்டு வர்றாங்கன்னு என் தம்பிகள் எல்லாருக்கும் சொல்லப்பட்டுருச்சு. காலையில என்னை சிறைக்குள் ஒரு சிறை, ஏன்னா நான் இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட்ங்கிறதுனால சிறைக்கு உள்ள ஒரு சிறை. இதுவரை நான் இருந்த எல்லா சிறையிலுமே சிறைக்குள்ள எனக்கு ஒரு சிறை. உங்களால் நம்ப முடியுதா பாருங்க. புதுச்சேரியில சிறையில் இருந்த 90 நாள், அந்த சிறைக்குள்ள எனக்குன்னு தனி சிறை. யாரும் என்னோட பேசக்கூடாது, என்னை பார்க்கக்கூடாது. ஏன்னா நான் ஒரு கொரில்லா மீறி கடிச்சு தின்னுருவேன்ல, எவனோட சேர விட மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமில, அங்க அவனோட பேச விட்டா அங்க இருக்கிற சிறை கைதிகளை எல்லாம் அவனுக்கான ஆளா மாத்துவான். வேற என்ன பயம்? அந்த பயம்தான். அப்ப என் தம்பிகளை பார்த்து 6 மாதம் அவர்களோட இருந்தேன் சிறையில. பேரறிவாளன், முருகன், சாந்தன், தம்பி ராபர்ட் பயாஸ், அண்ணன் ஜெயக்குமார் எல்லாரோட. வெளியில வந்து நான் ஒரு முழக்கத்தை முன் வச்சேன். ஒரு பெருங்கூட்டத்தை போட்டேன். மே 18. 7 பேர் விடுதலையை சாத்தியப்படுத்த முடியவில்லை என்றால் இனத்தின் விடுதலை எப்படி சாத்தியம்? 7 தமிழர் விடுதலையே இனத்தின் விடுதலையின் தொடக்கம்னு முழக்கத்தை முன் வச்சேன். அந்த 7 பேரையும் விடுதலை செஞ்சிருக்கிறது, விடுதலை செஞ்சு இருக்குது நாம் தமிழர் கட்சி. அதை கவனத்தில் வச்சுக்கணும். விடுதலையாக போகிற அந்த நேரத்தில் ஒரே ஒரு ஏமாற்றத்தை என் தம்பி சாந்தன் தந்துட்டான். மற்றபடி 7 பேரையும் வெளியில கொண்டு வந்த பெருமை நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் உண்டு. போராடி இருக்கலாம், எத்தனை பேர் போராடி இருக்கலாம், வழக்கு போட்டிருக்கலாம். ஆனால் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று இதை திரும்ப திரும்ப பெரும் வெகுமக்கள் அரசியலாக மாற்றி அதுக்கு பெருந்தியை பற்ற வச்ச புரட்சிக்காரியின் தங்கை செங்கொடி, அதுக்கு வழக்கை தனி மனிதனாக போட்டு அந்த வழக்கை வாதாடி வாதாடி வென்றவன் என் தம்பி பேரறிவாளன். இத்தனை போராட்டத்திற்கு பிறகு 7 பேரும் விடுதலையானார்கள். ஒருத்தன் உயிர் விடுதலை செய்து போய்விட்டானே ஒழிய மற்ற 6 பேரும் விடுதலையானார்கள் என்பதில் நமக்கு பெருமை, மகிழ்ச்சி. அடுத்த பாய்ச்சல் இனத்தின் விடுதலை தான், உரிமை மீட்சி, அதன் பாதுகாப்பான எதிர்கால நல்வாழ்வு.